கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு Vaarthaiyai Seyalpadutha Padhithu Vaithal என்ற தலைப்பில் நான்சி டிமாஸ் வாகமுத்தின் சீக்கிங் ஹிம் பாட்காஸ்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிந்தனையை தியானிக்க இருக்கிறோம். நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய வார்த்தையின் மூலமாக உணர்த்துற காரியங்களை நினைவில் வைத்து செயல்படுத்துகிறவங்களா இருக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் இப்படி சொல்கிறாங்க, முதல்ல அது எனக்குள்ள மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா சில நாட்களுக்கு பிறகு அதை முற்றிலுமாக மறந்துடுவேன். நான்சி சொல்கிறாங்க, எனக்கு உதவியாக இருந்த ஒரு பழக்கம் உண்டு. நான் ஒரு குறிப்பேடு, அதாவது ஒரு ஜேர்னலை வைத்துக்கொண்டு தேவன் தனது வார்த்தையின் மூலமாக எனக்கு உணர்த்துகிற எல்லாவற்றையும் எழுதி வைப்பது என்னுடைய வழக்கம். இப்படி செய்கிறதுனால ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதை தாண்டி அதை செயல்படுத்துவதற்கு உதவுது. நெகேமியா ஒன்பதாவது அதிகாரத்தில் இஸ்ரவேல் மக்கள் ஒரு பாவ அறிக்கை செய்கிறத பார்க்குறோம். அந்த ஜனங்கள் எழுந்து கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கையில தாங்கள் தேவனுடைய கட்டளைகளை தியானிக்கிற விதத்துல சில மாற்றங்கள் தேவைப்படுவதை உணர்ந்தாங்க. அவர்களுடைய ஜெபம் இப்படியாக முடியுது. இவையெல்லாம் இப்படி இருக்கிறபடியால் நாங்கள் உறுதியான உடன்படிக்கை பண்ணி அதை எழுதி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள் அதை எழுதி வச்சாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நினைவில் வைக்கவும் அவர்களுடைய வாழ்க்கையில தேவையான மாற்றங்களுக்கு பொறுப்பாக இருக்கவும் விரும்பினாங்க. அடுத்த முறை நீங்க வேதத்தை கையில எடுக்கும் பொழுது ஏன் ஒரு குறிப்பேடையும் எடுத்துக்கொண்டு தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு உணர்த்துகிற விஷயங்களை எழுதி வைக்கக்கூடாது? நீங்க வாசிப்பதை நினைவில் வைத்து செயல்படுத்துவதற்கு இதுவே சிறந்த வழி. ஜெபம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எவ்வளவு இன்பமானது. நாங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அது எங்களை தேற்றவும் குணமாக்கவும் வழி நடத்தவும் சீர்திருத்தவும் வல்லமையுடையதா இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கிறவர்களா மட்டும் இல்லாம அதை உணர்ந்தவர்களாகவும் அதை எங்க வாழ்க்கையில செயல்படுத்துகிறவர்களாகவும் மாற உதவி செய்யும். உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை காணவும் அதை சிந்தித்து கொண்டே இருக்கவும் ஒரு சிறிய பழக்கமா நீர் எங்களுக்கு அதன் மூலமா உணர்த்துகிற விஷயங்களை எழுதி பதித்து வைக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.